வணக்கம், நான் புதிரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து தமிழ் திரையுலகில் முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வந்த மறைந்த நடிகர் விவேக் அவர்களின் ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். விவேக் அவர்கள் பத்தொன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் வருடம் பிறந்திருக்கின்றார். பதினேழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் இந்த வரை இந்த பூ உலகில் வாழ்ந்துவிட்டு தன்னுடைய உடலையும் நினைவுகளையும் விட்டுச் சென்றிருக்கின்றார். இவரது நகைச்சுவை லஞ்சம், மக்கள் தொகை பெருக்கம், அரசியல் ஊழல்கள், மூடநம்பிக்கை போன்றவற்றை எடுத்துரைப்பதாகவே இருந்தன. அதன் காரணமாகவே இவரை இவர் ரசிகர்கள் அன்பாக சின்ன கலைவாணர் என்று அழைத்தனர். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடைய பாணியிலேயே இவருடைய படங்கள், இவர் வசனங்கள் இருந்ததனால் இவருக்கு சின்ன கலைவாணர் என்ற பெயர் வந்தது. என்றும் ஜனங்களின் கலைஞர் என்று இவருக்கு புகழ்மொழியும் உண்டு. இப்படி பல்வேறு அடைமொழிகளால் இவர் அழைக்கப்படுகின்றார். இவர் விவேகானந்தன் என்பதுதான் இவருடைய இயற்பெயர். இவர் சங்கரன் கோயிலில் பிறந்திருக்கின்றார். தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில். இவர் சென்னையில் தான் வாழ்ந்தார். இவருடைய பணி நடிகர் ஆக மட்டுமல்லாமல் இவர் ஒரு சிறந்த சமூக செயற்பாட்டாளராக, ஒரு சிறந்த சமூக ஆர்வலராக மறைந்த ஜனாதிபதி குடியரசுத் தலைவரான கே பி ஜே அப்துல் கலாம் அவர்களுடன் இவர் இணைந்து ஒரு கோடி மரங்களை நட வேண்டும் என்ற ஒரு சிறந்த சமூக பணியை ஏற்று கடமையாக செயல்பட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் கே பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்தபோதே பத்து லட்சம் மரக்கன்றுகளை நட்டு தமிழ்நாட்டிலேயே அவர் கையாலேயே பத்து லட்சம் பத்தாவது லட்சம் மரக்கன்றை நடு வாய்ப்பை பெற்றார். சிறந்த சமூக செயற்பாட்டாளராகவும் மக்கள் நலப்பணிகளை செய்பவராகவும் சிறந்து விளங்கியிருக்கின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் திரையுலக வாழ்க்கையை தொடங்கிய இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வரை இருபத்தி ஒன்றாம் வருடம் வரை சிறப்பாக பணியாற்றியுள்ளார். இவருடைய குடும்பம், இவருடைய பெற்றோர் அங்கையா மற்றும் மணியம்மாள் அவர்கள். இவருக்கு அருள்செல்வி என்ற வாழ்க்கை துணையும் நான்கு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தை ஆண் குழந்தையும் மறையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இவர் பல்வேறு விருதுகள் வாங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். அவ்வாறு இவருக்கு பத்மஸ்ரீ விருது இந்திய அரசால் கொடுத்து கௌரவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இவருக்கு கௌரவ முனிவர் பட்டமும் இவர் பெற்று சிறப்பிக்கப்பட்டுள்ளார். இவர் பெற்றோருக்கு மூன்றாவது கடைசி பிள்ளையாக பிறந்திருக்கின்றார். இவருக்கு இரண்டு மூத்த சகோதரிகள். இவர் வீட்டில் செல்ல பிள்ளையாக மூன்றாவது பிள்ளையாக பிறந்திருக்கின்றார். இவர் செல்ல பெயர் ராஜு என்று இளமை காலத்தில் அழைக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய தந்தை ஆசிரியராக பணியாற்றியிருக்கின்றார். இவர் இளமை காலத்திலேயே ஊட்டி கான்வென்ட்டில் தன்னுடைய பள்ளி படிப்பையும் பின்னர் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் இளங்கலையும் முதுகலை பட்டங்களையும் பிகாம் எம்காம் போன்ற பட்டங்களையும் படித்திருக்கின்றார். அதே போல லா பிராக்டிஸும் பண்ணியிருக்காருங்க. சிறிய வயதிலேயே முறைப்படி பரதநாட்டியம் பயின்றிருக்கின்றார். தன்னுடைய தமக்கையுடன் சேர்ந்து பல்வேறு மேடைகளில் நாட்டியம் ஆடியுள்ளார். ஹார்மோனியம், வயலின், தபேலா போன்ற இசைக்கருவிகளையும் இசைக்க வல்லவராகவும் எழுத்து திறமையும் படைத்தவராக ஓவியம் திறனும் கொண்டவராக சிறந்து விளங்கியிருக்கின்றார். மதுரை அஞ்சல் தந்தி அலுவலகத்தில் பணியாற்றிய போது மதுரையில் நடந்த பரதநாட்டியம் போட்டியில் பங்கேற்றிருக்கின்றார். சென்னையில் இறுதிப் போட்டி நடக்கும் பொழுது இவர் கே பாலச்சந்தர் அவர்கள் சார்ந்த அறிமுகம் கிடைத்திருக்கின்றது. இவரது நடனத்தையும் மிமிக்ரி திறமையும் பார்த்த கே பாலச்சந்தர் அவர்கள் இவர் திரைத்துறையின் வலம் வருவதற்கு முதல் முறையாக வாய்ப்புகளை கொடுத்து இவரை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் முதல் படமாக இவருக்கு மனதில் உறுதி வேண்டும் என்ற படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்னர் இவர் சென்னை தலைமைச் செயலகத்தில் பணி செய்யும் வாய்ப்பு கிடைத்தது, அரசு வேலை கிடைத்தது. அதன் காரணமாக இவர் குடும்பத்துடன் கோடம்பாக்கத்தில் குடியேறினார். பின்னர் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்பதற்காக இவர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். இவர் அருட்செல்வி என்பவரை திருமணம் செய்திருக்கின்றார். இவருடைய திரைப்பட வாழ்க்கை என்று பார்த்தால் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் திரைத்துறையில் முதல் படத்தில் அறிமுகமானாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் இவர் துணை நடிகராக தமிழ் திரையுலகில் நடிக்கத் தொடங்கிய இவர் பின்னர் புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகராக, ஜனரஞ்சக நடிகராக, பெரும்பாலான மக்கள் ஆதரவை பெற்ற நடிகராக இவர் வலம் வந்தார். பெரும்பாலான படங்களில் இவர் கதாநாயகனின் நண்பனாக நடிக்கக்கூடிய வேடமேற்று நடித்துள்ளார். இவருடைய படங்கள் பெரும்பாலும் சிந்திக்க வைக்கும் கருத்துக்களை பரப்புவதற்காகவே இவர் பாராட்டப்பட்டிருக்கின்றார். சில படங்களில் சில இரட்டை வசன விமர்சனங்களும் இவர் சார்ந்து உள்ளன. இவர் நடித்த படங்கள் என்று பார்த்தால் புது புது அர்த்தங்கள், மின்னலே, பெண்ணின் மனதை தொட்டு, ரன், நம்ம வீட்டு கல்யாணம், தூள், சிவாஜி போன்ற படங்களில் இவர் குறிப்பிடத்தக்க படங்களில் நடித்திருக்கின்றார். அது சார்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடித்திருக்கின்றார். இவர் நடை நகைச்சுவை இவருக்கென்று ஒரு தனி பாணி, தனி முத்திரையை கொடுத்தது. அந்த காலத்தில் நகைச்சுவை நடிகராக வலம் வந்த கவுண்டமணி, செந்தில், வடிவேலு அவர்களுக்கு போட்டியாக இவரும் தன்னை சிறப்பான நகைச்சுவை நடிகராக முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இவருடைய படங்களில் வந்த பல்வேறு வசனங்கள் இன்றும் மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய வசனங்களாக இருக்கின்றன. இவர் மக்களை சிந்திக்க வைத்திருக்கின்றார். இவருடைய காமெடி நகைச்சுவையால் மக்களை சிரிக்க வைத்திருக்கின்றார். இவர் புது புது அர்த்தங்கள் படத்தில் பேசிய இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் என்ற வசனம் இவரை பிரபலப்படுத்தியது. இவருக்கு டிவி சேனல்கள் விருதுகள் வழங்கி கௌரவித்துள்ளன. பிலிம்பேர் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. தமிழக அரசின் விருதுகள் வாங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். தேசிய திரைப்பட விருதுகளாக இருக்கட்டும், பத்மஸ்ரீ விருதாக இருக்கட்டும் என்று பல்வேறு விருதுகள் இவர் பெற்று சிறப்பிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலத்தில் இவர் மனதில் உறுதி வேண்டும் என்ற படத்தில் தோன்றிய இவர் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து புகழ் பெற்றிருக்கின்றார். இவர் சில படங்களுக்கு தயாரிப்பாளராகவும் செயல்பட்டிருக்கின்றார். பெரும்பாலான படங்களுக்கு இவரே நகைச்சுவை எழுதக்கூடியவராகவும் இருந்திருக்கின்றார். இவருடைய மறைவு என்று பார்த்தால் ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் மாரடைப்பு காரணமாக சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி காலமானார். காவல்துறை மரியாதையுடன் இறுதி மரியாதை செய்து இவருக்கு உடல் தகனம் செய்யப்பட்டது. இவர் வாழ்ந்த தெருவிற்கு இவருடைய பெயரான சென்னை மாநகராட்சி சின்ன கலைவாணர் விவேக் சாலை என பெயரிட்டு மறுபெயரிட்டுள்ளது. இவர் பேசிய பராசக்தி படத்தில் வந்த வசனம் இன்றும் புகழ்பெற்றதாக, இந்த காலகட்டத்திற்கு தகுந்தால் போல மாற்றி பேசிய வசனங்கள் புகழ்பெற்றதாக உள்ளன. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், நீங்க வெறும் தாசா இல்லை நாடு லபக்கு தாசா, யாருமே இல்லாத டீ கடைக்கு யாருக்குடா டீ ஆத்துற, உன் கடமை உணர்ச்சி களவே இல்லையாடா, எனக்கு ஐஜியை தெரியும் ஆனால் அவருக்கு என்ன தெரியாது, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், இவங்க இங்கே முகரையெல்லாம் பார்த்தா நல்லவங்க மாதிரியே தெரியலையே, எனக்கு சாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் வசனம் சொல்லியிருப்பார். ஆமாங்க, இவர் இருந்தாலும் இவர் உடல் நம்மிடம் இல்லை என்றாலும் அவருடைய வசனமும் சமூக தொண்டும் சமூக சேவைகளும் இவர் நம்மை சிரிக்க வைத்திருக்கின்றார். இவர் சார்ந்த வசனங்கள் என்றும் அழிவில்லாமல் நிலைத்துக் கொண்டேதான் இருக்கின்றன. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்ட விவேக் அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் ஞாயிற்றுக்கிழமை ரேவதி ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் மீனம் ராசியில் விருச்சிக லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறக்கும்போது புதன் திசை பதிமூன்று வருட இருப்பு ஒரு மாத கால இருப்பு இருந்திருக்கின்றது. புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று இவருடைய தசாபதி அமைப்புகள் இவருக்கு வலு சேர்த்திருக்கின்றன. இதனுடைய நவாம்சத்தில் லக்னத்தில் கேது இருக்கக்கூடிய அமைப்பும், இரண்டாம் இடம் சார்ந்த செவ்வாயும், நான்காம் இடத்தில் சந்திரன், ஐந்தாம் இடத்தில் சனி ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு சனி ஆட்சியாக வர்க்கோத்தம அமைப்பு நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தில் இரண்டிலுமே உள்ளன. அதே போல இவருக்கு சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில், ஆறாம் இடத்தில் புதன், ராகு, குரு மற்றும் பத்தாம் இடத்தில் மாந்தியும் பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் இருக்கக்கூடிய சிறப்பான நவாம்ச அமைப்பு பெற்றிருக்கின்றார். ஒருத்தர் கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் மற்றும் நகைச்சுவை சார்ந்த திறன்கள் பெற்றிருக்க வேண்டும் என்றால் அவருடைய மூன்றாம் இடம் மற்றும் மறைந்த ஸ்தானங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்று, எட்டு, பன்னெண்டு போன்ற இடங்களை பார்க்க வேண்டும். மற்றும் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றால் ஒன்பதாம் இடம் எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். நான் பல்வேறு நகைச்சுவை நடிகர்கள் சார்ந்த பதிவில் குறிப்பிட்டது போல ஒருவருக்கு சுக்கிரன் செவ்வாய் எப்படி இருக்கின்றது என்பதை பொறுத்தே அவருடைய நகைச்சுவை திறமை வெளிப்படும். இவருக்கு சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருக்கின்றதா மற்றும் இவருக்கு நகைச்சுவை நடிகராக சிறந்து விளங்கியதற்கு என்ன காரணம், இவர் மறைவிற்கு என்ன காரணம் என்பதை இந்த பதிவின் மூலமாக இவருடைய தசாபத்தி அமைப்புகள் மூலமாகவும் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவருடைய ராசி கட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் முன்பே குறிப்பிட்டதுபடி இவர் மீனம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய லக்னத்தில் சூரியன் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் மூன்றாம் இடத்தில் குரு, கேது, சனியுடன் சேர்ந்த அமைப்பு இருக்கின்றது. ஐந்தாம் இடத்தில் சந்திரனும், ஆறாம் இடத்தில் மாந்தியும் மற்றும் ஒன்பதாம் இடத்தில் ராகுவும், பதினொன்று பன்னெண்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் மறையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இங்கு சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது. அதேபோல செவ்வாயும் ஆட்சியாக இருக்கின்றது. நான் குறிப்பிட்டதுபடி சுக்கிரன் செவ்வாய் அமைப்பு சிறப்பாக பெற்றவர்கள் கலைத்துறையில் குறிப்பாக நகைச்சுவை சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்க முடியும். அதேபோல மூன்று, ஒன், எட்டு, ஒன்பது, பன்னெண்டு இது போன்ற இடங்கள்லாம் பார்க்கணும். மறைவு இடங்களையும் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதேபோல இவருடைய பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டே ஆட்சியாக இருக்கின்றார். இவருடைய மூன்றாம் இடத்தில் பாருங்கள், குரு, கேது, சனி என்ற சனி ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர் நகைச்சுவை சார்ந்து சிறந்து சிறந்து விளங்குவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட பல்வேறு அமைப்புகளை பொருந்திய இவர் இவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, இவர் சற்று அவசரப்படக்கூடிய குணம், வேகமாக செயல்படக்கூடிய குணம் மற்றும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அதே போல மற்றவருடைய மனதை புரிந்து கொண்டு மற்றவருடைய மனதிற்கு தகுந்த தகுந்தாற் போல தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு அதை சமநிலை செய்து கொள்ளும் கிரக சேர்க்கை அமைப்பை பெற்றிருக்கின்றார். உயர் இலக்கு லட்சியங்கள் பொருந்தியவராக இருக்கின்றார். அன்புள்ளம் கொண்டவராக இருக்கின்றார்.
இவருடைய மூன்றாம் இடம் சார்ந்த சனி ஆட்சியாகவும் கிரக சேர்க்கை அமைப்பும் இவர் சின்ன கலைவாணராக சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. பொதுவாகவே இந்த மூன்றாம் இடம் என்றாலே லஞ்சம், மக்கள் தொகை பெருக்கம் மற்றும் ஊழல் போன்ற அமைப்புகளை குறிக்கின்றன. அதன் அடிப்படையிலேயே இவருடைய பெரும்பாலான படங்களில் அதுபோன்ற வசனங்கள் இடம்பெறுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. அதேபோல ஏழு மற்றும் எட்டாம் இடம் மூட நம்பிக்கையை குறிக்கக்கூடிய இடங்களாக இருக்கும். ஏழு எட்டாம் அதிபதிகள் இவருக்கு பன்னெண்டாம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பு மற்றும் ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு இவர் அதுபோன்ற கருத்துக்களை எடுத்துரைப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றன. இதனுடைய பெயர் விவேகானந்தன் என்பதாக இருந்தாலும் சூரியன் செவ்வாய் என்றாலே வேகம் என்று அர்த்தம், வேகமானவர் என்று அர்த்தம். அதேபோல விவேகமானவர் என்பதற்கு அடையாளமாக இவருடைய பத்தாம் அதிபதியான சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கக்கூடியது. அதுவும் லக்னத்திலே செவ்வாய் ஆட்சியாக இருக்கக்கூடியது. சூரியன் செவ்வாய் சேர்ந்த வேகமானவர் விவேகமானவராக விவேகானந்தராக இருந்திருக்கின்றார். அதேபோல இவருடைய இளமை பருவத்தில் இவரை ராஜு என்று அழைத்திருக்கின்றனர். அவருடைய பத்தாம் இடம் ராஜா மன்னர்கள் அமைப்பை குறிக்கும். அதன் அடிப்படையிலே ராஜு என்ற பெயரும் இவருக்கு பொருத்தமாகவே உள்ளது. அதேபோல பத்தாம் அதிபதி லக்னத்திலேயே வரக்கூடிய அமைப்பு இவர் ஜனங்களின் ஜனரஞ்சக கலைஞனாகவும் சிறந்து விளங்கியிருக்கின்றார். எட்டாம் அதிபதியான புதன் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பும் இவருடைய ஐந்தாம் அதிபதி மூன்றில் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பும் இதற்கு குழந்தை சார்ந்த இழப்பு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய பத்தாம் அதிபதியான சூரியன் லக்னத்திலே வருவது இவருக்கு அரசு சார்ந்த சென்னையில் செக்ரட்டரியேட் ஆஃபீஸில் வேலை கிடைப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல இவருக்கு கிரக அமைப்புகள் பார்த்தீர்கள் என்றால் இவருக்கு நான்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர பாத அமைப்புகள் சிறப்பாக பெற்றிருக்கின்றார். லக்னம், சூரியன் மற்றும் புதன் போன்றவை இவருக்கு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பொறுத்திருக்கின்றன. அதேபோல குருவும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரை அமைப்பை பெற்று சிறப்பாக இவருக்கு யோகமான பலன்களை கொடுத்திருக்கின்றன. அதேபோல மூன்றாம் இடம் ஒருவருக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக உள்ளதோ அதன் அடிப்படையிலேயே அவர்கள் இசைத்துறை சார்ந்து சிறந்து விளங்க முடியும். அதை சார்ந்தே இவர் இளமை பருவத்திலேயே இசைக்கருவிகளை இசைக்கும் வல்லமை பெற்றிருக்கின்றார். இவருக்கு பாட்டு திறமையும் உள்ளது. அதேபோல ஒன்பதாம் இடம் ராகு வரக்கூடிய அமைப்பு, ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் ஐந்தாம் இடத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு, இவர் பரதநாட்டியம் போன்ற கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவராக சிறந்து விளங்கியிருக்கின்றார். இவருடைய கல்வி, இவருடைய குரு நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் இவருடைய இரண்டாம் அதிபதி நீச்சமாக இருக்கக்கூடியது. இவர் ஆங்கிலோ இந்தியன் பள்ளியில் படிப்பதற்கும் இடைநிலை கல்வி, மூன்றாம் இடம் இடைநிலை கல்வியை குறிக்கின்றது. சிறப்பான ஒரு இடைநிலை கல்வி, லா பிராக்டிஸ் பண்ணதாக இருக்கட்டும். ஐந்தாம் இடம் சந்திரன் வரது இவர் எம்காம் படித்ததுக்கு காரணமாக இருந்திருக்கின்றது. இது போன்ற கல்வி அமைப்பில் சிறந்து விளங்குவதற்கும் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் ஐந்தாம் இடத்தில் வருவது இவருடைய தந்தை ஒரு ஆசிரியராக செயல்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு திறன் பெற்ற ஒரு சிறப்பான அமோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருடைய தசாபுத்தி சார்ந்த பலன்கள் இவருக்கு எப்படி இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். அதேபோல இவர் தபால் துறையில் டெலிஃபோன் ஆஃபீஸில் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருந்தது. அதில் வேலை கிடைத்ததற்கு காரணமாக இருந்தது. இவர் எட்டு பதினொன்று அதிபதியான புதன் பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட் இவருக்கு முதலில் வேலை கிடைத்ததற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது.
அதே போல இவருடைய மனைவி, இவர் காதல் ஐந்தாம் அதிபதி மூன்றில் நீச்சம், அதனால் இவர் காதல் திருமணம் அமையவில்லை. இவர் குடும்பத்தால் பார்த்த திருமணம் தான். ஆனால் இவருடைய மனைவி குடும்பம் ஒரு வட மாநிலத்தை சார்ந்த குடும்பமாக இருப்பதற்கு காரணமாக இருந்தது. இவருடைய ஏழாம் அதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, அதுவும் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு மனைவி வெளி மாநில சார்ந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அவர்கள் குடும்பம் வெளிமாநில சார்ந்த குடும்பமாக இருந்திருக்கின்றது. அதே போல இவருடைய நவாம்சத்திலே பார்த்திருப்பீர்கள், இவருக்கு ஏழாம் இடம் நீச்சபங்க யோகா அமைப்பை கொடுத்திருக்கின்றது. இவர் மனைவி சார்ந்த பலன்கள் இவருக்கு சிறப்பாக அமைந்துள்ளன. மனைவி அமைந்த யோகம் இவருக்கு திரைத்துறையில் சாதிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாகவும் அமைந்திருக்கின்றது. பொதுவாக இந்த மனைவி ஸ்தானங்கள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் சிறப்பாக செயல்படுவதற்கு காரணம் முக்கியமாக அவருடைய சுக்கிரன் பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் திசையில தான் இவருக்கு முதன்முறையாக திரைத்துறையில வாய்ப்பும் கிடைத்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் அவருக்கு சுக்கிரன் திசை போயிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு திரைத்துறையில முதன்முறையாக சாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இவர் ஏழாம் அதிபதி பன்னெண்டு ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் நண்பர்கள், இவர் பெரும்பாலான படங்களில் நண்பர்களின் கதாநாயகர்களின் நண்பனாக வலம் வருவதற்கும், அதே போலுடைய இவர் ஒரு டீம், ஒரு நண்பர்கள் சார்ந்த ஒரு குழுவை ஏற்படுத்தி இவரே ஒரு சிறந்த எழுத்தாளராக சிறந்து விளங்க வேண்டும் என்றாலும் அவர் பன்னெண்டாம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். எழுத்தாளர், ஓவியர் போன்ற அமைப்புகள் சிறந்து விளங்க வேண்டும் என்றார். அதனால் இவருடைய பெரும்பாலான படங்களில் இவரே அந்த காமெடி சார்ந்த வசனங்களை எழுதுபவராகவும் இவர்கள் நண்பர்கள் சார்ந்த குழுவுடன் செயல்படுவராகவும் இருந்ததற்கு காரணம் இவருடைய ஏழாம் அதிபதியான சுக்கிரன் பன்னெண்டுல மறையக்கூடிய ஆட்சி அமைப்பு ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. இதுபோன்று பல்வேறு சிறப்பம்சங்களை பொருந்திய ஒரு நவாம்சம் மற்றும் ராசி கட்ட அமைப்பையும் இவர் பெற்றிருக்கின்றார்கள். அதேபோல இந்த இவருடைய எட்டாம் அதிபதியான புதன் பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு ஒரு சார்ந்த சில வசனங்கள் ஸ்பூப்பு சம்பந்தப்பட்ட ஒரு இரட்டை வசனங்கள் வருவதற்கும் காரணமாக அமைந்திருக்கின்றன. இவருடைய மகன் இழந்ததற்கு காரணமாக அமைந்தது இவருக்கு தசாபதி அமைப்புகள் முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றன. அவ்வாறு பார்க்கும் பொழுது இவருக்கு முதலில் புதன் திசை, அடுத்ததாக கேது, சுக்கிரன் திசையில இவருக்கு திரைப்படத்துறையில ஒரு என்ட்ரி கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் சுக்கிரன் திசையில இவர் சிறப்பாக வலம் வந்திருக்கின்றார். சுக்கிரன் இவருக்கு வந்து பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு ஆட்சியாக இருந்திருக்கின்றது. அடுத்து சூரிய திசையில தான் இவருக்கு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் நிறைய புகழ் கிடைத்திருக்கின்றது. அதையும் தாண்டி இவருக்கு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் தான் அந்த காலகட்டத்தில் தான் இவர் புகழ்பெற்ற ஒரு காமெடி நடிகராக வலம் வந்தார். அந்த காலகட்டம் இவருக்கு சந்திரன் திசையாக இருந்திருக்கின்றது. சந்திரன் ஒன்பதாம் அதிபதி, அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் இவர் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்டார் வேல்யூ பொருந்திய ஒரு நகைச்சுவை நடிகராக வந்தார். ஒன்பதாம் இடம் என்றாலே திரைத்துறையை குறிக்கும். அதுவும் ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் வருவது, ஒன்பதாம் இடம் சார்ந்த ராகு இருக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் சந்திரன் திசையிலேயே இவருக்கு நல்ல பெரிய முன்னேற்றத்தை கொடுத்திருக்கின்றது. இருப்பினும் அந்த காலகட்டத்தில் சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதனால் ஐந்தாம் இடம் குழந்தை சார்ந்த பலன்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல அது மீனத்தில் இருப்பதன் காரணமாகவும் அவ்வாறே இவருடைய சந்திரன் புதன், புதனும் எட்டாம் இடம் சார்ந்த புதன் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு குழந்தை இழப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக இவருக்கு சந்திரன் முடிந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் செவ்வாய் திசை ஆரம்பித்திருக்கின்றது. செவ்வாய் திசை இவருக்கு செவ்வாய் செவ்வாய் சுயபுத்தி முடிந்து ராகுபுத்தி முடிந்து இவர் இறக்கக்கூடிய காலமாக அமைந்தது. செவ்வாய் சார்ந்த குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் இவர் ஏப்ரல் மாதம் இவருக்கு மறைவு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காலகட்டம் இவருக்கு செவ்வாய் சார்ந்த குரு புத்தி போயிருக்கின்றது. அந்த காலகட்டம் குரு நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு இழப்பை ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. செவ்வாய் எதற்காக இவருக்கு மரணத்தை தந்திருக்கின்றது என்று பார்த்தால், சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு என்னதான் புஷ்கர நவாம்ச பாத அமைப்பை சிறப்பாக பெற்றிருந்தாலும் கூட லக்னத்தில் சேர்ந்து வருவது அவ்வளவு சிறப்பான அமைப்பு கிடையாது. அதே போல இவருக்கு செவ்வாய் லக்னாதிபதி ஆட்சியாக இருந்தாலும் கூட செவ்வாய் இவருக்கு ஆறாம் அதிபதியும் கூட. ஆறாம் அதிபதி என்பது நோய் சார்ந்த தன்மைகளை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல இவருடைய நான்காம் அதிபதியான சனி கூட இவருக்கு மூன்றாம் இடத்தில் ஆட்சியாக இருந்தாலும் கூட நான்காம் அதிபதி என்பது இரத்த அழுத்தம், இதயம் சார்ந்த தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுவும் செவ்வாய் தசை போயிருப்பதனால் அந்த காலகட்டத்தில் இவருக்கு உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை ஏற்பட்டு இவர் மரணிக்கக்கூடிய சூழல் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படி இவருடைய தசாபதி அமைப்புகள் இவருக்கு பாதகமாக அமைந்திருக்க அமைந்த காரணத்தினாலும் மற்றும் இவர் ஒரு மாடலாகவும் செயல்பட்டிருக்கின்றார், பல்வேறு விளம்பர தூதராகவும் செயல்பட்டிருக்கின்றார். நாதெல்லா ஜுவல்லரி, பிரிண்டா போன்ற விளம்பரங்களுக்கு இவர் தூதுவராகவும் செயல்பட்டிருக்கின்றார். இவருடைய ஜாதக அமைப்பு பல்வேறு அம்சங்கள் பிறந்திருந்தாலும் இவருடைய தசாபதி அமைப்புகள் இவருக்கு வலு சேர்க்க இயலாத காரணத்தினால் இவர் மரணம் ஏற்பட காரணமாக அமைந்தது. இவர் மாடலாக செயல்படுவதற்கு பன்னெண்டாம் இடம் சார்ந்த அமைப்புகள் காரணமாக அமைந்தது. மற்றபடி அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஜாதகர் தான் இவர். இவர் இருந்தாலும் என்றும் இவருடைய புகழ் மற்றும் இவர் சார்ந்த சேவைகள் மக்கள் மனதில் என்றும் நீங்காமல் இடம் பிடிக்கக்கூடியவையாக உள்ளன. இப்படிப்பட்ட ஒரு கலைஞனை இழந்ததற்காக நிச்சயமாக இவர் சார்ந்து பல்வேறு மரங்கள் சார்ந்த சமூக பணி அமைப்புகள் இவர் இருந்தால் இன்னும் இயற்கை சார்ந்த வளங்கள் சிறப்பாக மேலோங்கி இருக்கும். இவர் இயற்கை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கு முக்கியமான காரணம் இந்த கேது மற்றும் குரு சேர்ந்த அமைப்பு. இந்த குரு குறிப்பாக கேதுவுடன் சேரும் பொழுது பிராணிகள், இயற்கை சார்ந்த மற்றும் விலங்குகள் இது போன்ற அமைப்புகளில் அதிகமான கருணை உள்ளம், அன்புள்ளம் கொடுக்கும், அர்ப்பணிப்பு கூட குணம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையிலேயே இவர் மரங்கள் சார்ந்த சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நோக்கில் செயல்பட்டு சிறப்பாக மக்கள் பணி செய்து மக்கள் நெஞ்சில் நீங்காமல் இடம் பிடித்திருக்கின்றார். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.